வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்ற முறையில் எதிர்க்கட்சித் தலைவர்களை பேசி வருவது அவர் ஏதோ ஒரு நெருக்கடியில் உள்ளார் என உணர்கிறோம் என முன்னாள் அதிமுக உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் செந்துறை சாலையில் உள்ள கொல்லாபுரம் பகுதியில் அரியலூர் மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடா தாமரை ராஜேந்திரன் மகள் திருமணம் வரும் 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் அதிமுக செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்கிறார். இதனையொட்டி திருமணத்திற்காக அமைக்கப்பட்டு வரும் பந்தல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை முன்னாள் அதிமுக உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அரியலூரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் காமராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது எதிர்க்கட்சித் தலைவரின் அறிக்கைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என முதலமைச்சர் கூறிய குறித்து கேட்ட கேள்விக்கு, இது முதலமைச்சருக்கு அழகல்ல. விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் பிரச்சனைகளை எடுத்து சொல்வது என்பது எதிர்க்கட்சிகளின் கடமை. அந்த கடமையை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்வதற்கு பதிலாக முதலமைச்சர் அவர்கள் இவ்வாறு சொல்லியிருப்பது என்பது யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. அனைவரும் முகம் சுளிக்கக்கூடிய வகையில் இந்த பதிலை மக்கள் பார்க்கிறார்கள். இதில் ஏதோ ஒரு நெருக்கடி இருப்பதாக உணர்கிறோம். தொடர்ந்து பொறுப்பு உணர்வோடு பதில் சொல்ல வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இதில் அவருக்கு பொறுப்புணர்வு இல்லையோ என்ற அச்சம் அனைவரிடமும் இருந்து வருகிறது. நெருக்கடி குறித்து கேட்ட கேள்விக்கு அவருக்கு அரசியல் நெருக்கடியாக இருக்கலாம், அரசு நெருக்கடியாக இருக்கலாம், கட்சி நெருக்கடியாக இருக்கலாம், இது அவரைதான் கேட்க வேண்டும் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வருகிற டிசம்பர் 6ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரியலூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் அரசு கொறடா திருமிகு தாமரை ராஜேந்திரன் அவருடைய அன்பு மகள் திருமண நிகழ்ச்சிக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அரியலூருக்கு வருகை தந்து திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். அந்த திருமண நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் குறித்து பார்ப்பதற்காக கழக நிர்வாகிகளும் நாங்களும் இங்கே வருகை தந்திருக்கிறோம். அண்ணன் அவர்கள் வருகை தருகிற பொழுது அரியலூர் மாவட்டமே திரண்டு நிற்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும் என்கிற நிலையிலே தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய பேச்சை நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு நேற்று வந்து முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு முதலமைச்சருக்கு அழகல்ல. எதிர்க்கட்சி தலைவர் நாட்டினுடைய பிரச்சனைகள், தமிழகத்தினுடைய விவசாயிகள் பிரச்சனைகள், பொதுமக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்வது என்பது எதிர்க்கட்சியினுடைய கடமை. அந்த கடமையை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடியார் அவர்கள், அதற்கு பதிலாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது போன்று சொல்லியிருப்பது என்பது யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. அனைவரும் முகசுளிக்கக்கூடிய வகையிலே தான் அந்த பதிலை மக்கள் பார்க்கிறார்கள்.
கடந்த சில நாட்களாக இதேமாதிரி மு.க. ஸ்டாலின் வந்து இதேமாதிரி தான் இப்போ வந்து சமீபத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏதோ அவருக்கு நெருக்கடி இருப்பது போல நாங்கள் உணர்கிறோம். தொடர்ந்து இது போன்ற ஒரு முதலமைச்சர் பொறுப்புணர்வோடு பதில் சொல்ல வேண்டும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது பொறுப்புணர்வு இல்லையோ என்கிற அச்சம் எல்லோரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது.
என்ன மாதிரி நெருக்கடியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அவரைத்தான் கேட்கணும்.
இல்லை, நெருக்கடின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அது எந்த மாதிரியான நெருக்கடியாக இருக்கும்?
அரசியல் நெருக்கடியாக இருக்கலாம், அரசு நெருக்கடியாக இருக்கலாம், கட்சி நெருக்கடியாக இருக்கலாம், அது அவரைத்தான் கேட்கணும். சரி.
Okay, thank you.